இங்கே பாருங்கள், இது வந்து ஸ்ட்ரீட்டில் இவ்வளோ பெரிய ஒரு சுண்டக்காய் செடி வேஸ்ட்டாக இருந்தது. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா வந்து இது அப்படியே வெயிலில் காஞ்சிருக்கும். ஒரு குப்பை கிடங்கு கிட்ட இருந்தது. ஆக்சுவலாக என்னென்னா, நம்மளுடைய அந்த அந்த விதைகள்லாம் வந்து தானாக முளைக்கிற செடிக்கு வந்து இம்யூனிட்டி பவர் எப்பவுமே வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இந்த வெயில் எல்லா அட்மாஸ்பியரும் தாண்டி அது வளருது இல்லைங்களா? ஸோ அது இது வந்து ஹைப்ரிட் வெரைட்டியாக கிடையாது, நாட்டு வெரைட்டி. இந்த செடி வந்து இவ்வளோ பெரிய செடி, இது ஒன்று மட்டும் இல்லை, ரெண்டு செடி இருந்தது. ஸோ நான் இதை என்ன பண்ணேன், இந்த ஒரு தொட்டியில் இம்மீடியட்டாக வந்து பாட் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து பொழைச்சி வர்றது இவங்க கையில் தான் இருக்குது. தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இவ்வளோ பெரிய சுண்டக்காய் செடி இவங்க ரெண்டு பேருக்கும் நான் வந்து என்னுடைய கார்டனில் ஆதரவு கொடுத்துருக்கேன். பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா பாருங்கள், நான் காயே காய்க்கும். அந்த அளவுக்கு நல்லா வந்து வளர்ந்துருக்கு. வீணாக தான் போயிருக்கும் ஸ்ட்ரீட்டில் இருந்திருந்ததுன்னா. ஸோ இதை எடுத்துகிட்டு வந்து நான் இங்கே வச்சு வச்சுருக்கேன். இப்போ நிறைய ஸ்ட்ரீட்டில் ஓரமாக பார்த்தீங்கன்னா தானாகவே முளையிற அந்த தக்காளி செடியாக இருக்கட்டும், அந்த சுண்டக்காய் செடியாக இருக்கட்டும், அதுக்கு வந்து அந்த எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியாகவே இருக்கும். ஸோ நம்ம இதை வந்து நம்ம கார்டனில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு ஒரு பிளான்ட் வந்து பாட் பண்ணிட்டேன். ஸோ கொஞ்சம் ஷேடோவில் இருக்கட்டும்னு வச்சுருக்கேன். ஏன்னா வெயில் அதிகமாக இருக்குது, சீக்கிரமாக இன்னும் காஞ்சிரும். நிறைய துளிர் இருக்குது. ஸோ இந்த குட்டி குட்டி துளிர்லாம் நிறைய இருக்குது, பிரான்ச்சஸும் நிறைய இருக்குது. ஸோ ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ட்டாகவும் இருக்குது. எப்பவுமே இது வந்து ரொம்ப ஆழமாக டீப்பாக வந்து இருக்கும் அந்த ரூட்டு. இது வந்து பிடுங்கும்போது வரல, கையிலலாம் கொஞ்சம் முள்ளெல்லாம் குத்திடுச்சு. பார்த்திங்கன்னா நிறைய வந்து முள் இருக்கும். ஸோ இதை வந்து துணி வச்சு தான் வந்து எடுத்தேன். ஜஸ்ட் எப்பவுமே பிடுங்கினா வராது, இவ்வளோ பெரிய செடி வருமானு எனக்கு டவுட்டாக இருந்தது. ஜஸ்ட் வந்து ஒரு ரெண்டு மூணு ஷேக் பண்ணி ஆட்டி பிடுங்கி பார்த்தேன் ரோட்டில் வந்துருச்சு. ஸோ இப்போ என்னுடைய கார்டனில் இவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துருக்கேன், பார்க்கலாம். இப்போ இவங்களை வந்து டெரஸில் போய் பிளான்டிங் பண்ணணும். ஏன்னா பாட் கீழே இல்லை, கீழே இருந்த இந்த ஒரு பாட்டில் வந்து பாட் பண்ணியாச்சு. பார்க்கலாம்.